அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இமாம் ஹஸன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஓர் கடிதம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மூலமாக பிறந்தவர் தான் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மரணித்த பின்னர் ஹனஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவை மணந்தார். அதன் மூலம் பிறந்தவர் தான் முகமது ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு நாள் சகோதரர்கள் இருவருக்கும் இடையே ஏதோ பிரச்சனை வர பேச்சுவார்த்தை தடைப்பட்டது. 2 நாள் கடந்தது. மூன்றாம் நாள் சிறியவர் முகமது ரலியல்லாஹு அன்ஹு தம் அண்ணன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார். இவ்வாறு: அன்பு சகோதரரே, உங்கள் தந்தையும் என் தந்தையும் ஒருவரே, அதில் நாம் இருவரும் சமம். ஆனால் உங்கள் தாய் நபிகளாரின் மகள், சுவனத்து தலைவி. என் அம்மாவோ அவ்வளவாக யாருக்கும் தெரியாத சாதாரண பெண். என் அம்மா போல் 1000 பெண்கள் ஒன்று சேர்ந்தாலும் உங்கள் அம்மாவுக்கு இணையாக மாட்டார்கள். அந்த வகையில் என்னை விட நீங்கள் சிறப்புக்குரியவர். தாங்களோ நபியின் பேரர், நானோ ஒரு சாதாரண முஸ்லிம். அந்த வகையிலும் நீங்களே சிறப்புக்குரியவர். தாங்களோ என்னை விட வயதிலும் வம்சாவளியிலும் அறிவிலும் சிறந்தவர். நானோ இவற்றுள் எந்த சிறப்புக்கும் சொந்தக்காரன் அல்ல. என் அருமை சகோதரரே, இவ்வளவு சிறப்புகள் தங்களுக்கு இருக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறவில்லையா? 2 முஸ்லிம்கள் பேசாமல் இருந்து சலாம் கூறி எவர் முதலில் பேச்சை தொடங்குகிறாரோ அவரே சிறப்புக்குரியவர் என்று. ஆகவே மேலே குறிப்பிட்ட எல்லா சிறப்புகளும் தங்களுக்கு இருக்க இந்த கடிதம் கண்டதும் என்னிடம் வந்து சலாம் கூறி பேச்சை துவங்கி அந்த சிறப்பையும் தாங்களே பெற்றுக்கொள்ளுங்கள், வாருங்கள். இப்படிக்கு உங்கள் அன்பு சகோதரர். கடிதம் கிடைத்ததும் அண்ணன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஓடி வந்து சலாம் சொல்லி தன் தம்பியை கட்டி அணைத்து எனக்கே அறிவுரை சொல்லி எனது தவறை உணர்த்திய நீர்தான் என்னை விட சிறப்புக்குரியவர் என்று அழுகையை அடக்க முடியாமல் கூறினார். இஸ்லாம் உறவுகளை ஒட்டி வாழ கற்றுத்தருகிறது, வெட்டி வாழ்வதற்கல்ல. சுவனத்து திறவுகோலில் ஒன்று இரத்த பந்த உறவுகளை பலப்படுத்துவது. இந்த அவசர உலகில் உறவுகளை நலம் விசாரிக்கும் போது கூட
சலாம் சொன்னாலும் பதில் சலாம் சொல்லாமல்
துண்டித்து பேசுவதும், கண்ணெதிரே கண்டாலும் காணாதது போல் துண்டாடி செல்வதும் வேதனைக்குரிய விஷயம். இறைவன் கூறுகின்றான், அல்லாஹ்வுக்கு அஞ்சி இரத்த பந்த உறவுகளை சீர்குலைப்பதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். திருக்குர்ஆன் 4:1. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.